அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 9th standard old Tamil புக்கில் இருக்க கலிங்கத்துப்பரணி டாப்பிக்கை பார்க்க போகிறோம். கலிங்கத்து பரணியை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டாரை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடலுக்குள்ளே போவோம். கலிங்கத்து பரணியை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். இவர் திருவாரூர் மாவட்டத்தில் தீபங்குடி அப்படிங்கிற ஊரில் பிறக்கிறாரு. முதல் குலோத்துங்க சோழனின் அரசவை புலவராக இருந்திருக்காரு. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என பல பட்டடை சொக்கநாத புலவர் பாராட்டியுள்ளார். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என ஜெயங்கொண்டாரை பாராட்டியவர் யார் அப்படின்ட்டு கொஸ்டின் வரும். இசையாயிரம், உலாமடல் ஆகிய நூல்களையும் இயற்றியுள்ளார். இது வந்து மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இவரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. அடுத்து நூற்குறிப்பு. ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியத்திற்கு பரணி என்பது பெயர். இது 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. சிற்றிலக்கியங்கள் 96 வகைப்படும் நமக்கு நல்லாவே தெரியும். பரணி இலக்கியங்களுள் தமிழில் தோன்றிய முதல் நூல் கலிங்கத்துப்பரணி. கலிங்க மன்னன் அனந்தபத்மன் மீது முதல் குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றான். அவ்வெற்றியை பாராட்டி எழுந்த இந்நூல் தோல்வியுற்ற கலிங்க நாட்டின் பெயரால் அமைந்துள்ளது. இந்நூலில் 599 தாளிசைகள் உள்ளன. இதுவும் வந்து கொஸ்டின் ரிலேட்டானது தான். ஜெயங்கொண்டாரின் சமகால புலவரான ஒட்டக்கூத்தர் இந்நூலை தென்தமிழ் தெய்வப்பரணி என புகழ்ந்துள்ளார். ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்ட்டு பன்னீர் பாட்டியில் வந்து இந்த பரணிக்குரிய இலக்கணத்தை வந்து சொல்லியிருக்காங்க. பரணி இலக்கியங்கள் வந்து மொத்தம் 6 வகைப்படும். தக்கயாக பரணி, மோகவதை பரணி, சீனத்து பரணி, வங்கத்து பரணி, பாசவதை பரணி, திராவிடத்து பரணி. அறிஞர் அண்ணா கலிங்கத்து பரணியை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாடலுக்குள்ளே போகலாம். தீயின் வாயினீர் பெரினும் முன்பதோர் சிந்தை கூறவாய் வெந்து வருந்து செந்நாயின் வாய்நீர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாலை நிலத்தோட கடும் வெப்பத்தால் மானுக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்குது. எப்படி எடுக்குதுன்னா, அது தன்னோட வாய் வெந்து உலர்ற அளவு தண்ணி தாகம் எடுக்குது.
அப்போதைக்கு ஒரு செந்நாய் வந்து அந்த வழியில் போகுது. அந்த செந்நாயோட வாயிலேருந்து விழுகிற உமிழ்நீரை கூட நம்ம குடிச்சிடலாம், அந்தளவுக்கு அது தாகம் எடுக்குது. ஏன் அதை வந்து எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்கன்னா, மான் வந்து ஆக்சுவலாக செந்நாய்க்கு வந்து பயந்து ஓடும். ஆனால் அந்த பாலை நில வெம்மையால் அதுக்கு அவ்வளோ தாகம் எடுத்து களைத்திருக்கிறதுனால அதை வந்து அப்படி திங்க் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள்: தீயின் வாய்னா நெருப்பில், சிந்தைனா எண்ணம், கூரன்னா மிக, நவ்வினா மான். இலக்கண குறிப்பு: வெந்து உலர்ந்து எனா கூரனா வினையெச்சங்கள். செந்நாய்னா பண்புத்தொகை, செம்மை ப்ளஸ் நாய் அப்படின்றனால பண்புத்தொகை. மேக்ஸிமம் இந்த வெந்து உலர்ந்து லாஸ்ட்டில் வந்து ஊ வந்தாவே அது வந்து வினையெச்சங்கம்னு அர்த்தம். அடுத்து பகுபத உறுப்பு இலக்கணம். உலர்ந்து, உலர் கூட்டல் இத்து கூட்டல் இந்து ப்ளஸ் இத்து கூட்டல் ஊ, உலர் பகுதி இத் சந்தி, இந்தானது விகாரம், இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச விகுதி. பிரித்தறிதல்: வாயினீர், வாயின் ப்ளஸ் நீர், வெந்துலர்ந்து உந்து வெந்து ப்ளஸ் உலர்ந்து. காடிதனை கடத்துமென கருமுகிலும் வெண்மதியும் கடக்க அப்பால் ஓடி இளைத்து உடல் வியர்த்த வியர்வன்றோ உகுபுனலும் பனியும் அம்மா. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருமேகமும் வெண்ணிலாவும் பாலை நிலத்தை மெல்ல கடந்து சென்றன. அப்பொழுது வெப்பம் மிகுதியாக இருந்தது. அவ்வெப்பத்தை தாங்காமல் அவை விரைந்து ஓடின. ஓடும் பொழுது அவற்றின் உடல் களைத்து வியர்த்து கொட்டிய வியர்வை நீரையே கருமேகம் மழையாகவும் வெண்ணிலவு பனியாகவும் பொழிந்தன. எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது கருமேகமும் வெண்ணிலாவும் அந்த பாலை நிலத்தை கடக்கும்போது அதோட வெப்பத்தை தாங்காமல் அந்த கருமேகம் வந்து மழை பொழியதாகவும் வெண்ணிலவு வந்து பனி பொழியறதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சொற்பொருள் வந்து முகில்னா மேகம், மதினா நிலவு, உகுனா சொரிந்த அல்லது பொழிந்த. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்துங்க. உகுங்கிறது. புனல்னா நீர். இலக்கண குறிப்பு: கரிமுகிலும் வெண்மதியும் எண்ணும்மை, கருமுகில் வெண்மதி பண்புத்தொகை, கடக்க ஓடி இளைத்து வினையெச்சங்கள், வியர்த்த வியர்வன்றோ பெயரெச்சம், வியர்த்த லாஸ்ட்டில் வந்து ஆ வர்றதுனால பெயரெச்சம். காடிதனை பிரித்தறிதல், காடிதனை காடு ப்ளஸ் இதனை, கருமுகில் கருமை ப்ளஸ் முகில், வெண்மதி வெண்மை ப்ளஸ் மதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கலிங்கத்து பரணியை பற்றியும் ஜெயங்கொண்டார் அவர்களை பற்றியும் கலிங்கத்து பரணியை அறிஞர் அண்ணா அவர்கள் எவ்வாறு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் பரணி இலக்கியங்களோட வகையை பற்றியும் பார்த்தோம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.